ஸ்ரீ தீர்க்க பொருத்தம்னா என்ன சார்? பேரே வித்தியாசமா இருக்கே சார்.
கணவன் மனைவி இருவருக்குள்ளே ஒரே மார்க்கமான செயல்பாடு இருந்துட்டு இருக்கணும் இல்லையா? அந்த மார்க்கமான செயல்பாடுகளை தீர்க்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய பொருத்தம் தான்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார். சார், திருமணம் தொடர்பான அந்த பொருத்தம்லாம் வந்துட்டு நீங்க சொல்லிட்டு வரீங்க சார். அந்த வகையில ஸ்ரீ தீர்க்க பொருத்தம்னா என்ன சார்? பேரே வித்தியாசமா இருக்கே சார்.
அதாவது திருமண பொருத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து கடந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது, ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் எதற்காக பார்க்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம தெளிவாகவே பார்க்க இருந்துகிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே ஸ்திரீ தீர்க்கம் அப்படிங்கிறது கணவன் மனைவி இருவருக்குள்ளே ஒரே மார்க்கமான செயல்பாடு இருந்துட்டு இருக்கணும் இல்லையா? அந்த மார்க்கமான செயல்பாடுகளை தீர்க்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய பொருத்தம் தான் ஸ்திரீ தீர்க்க பொருத்தமாக சாஸ்திரத்தில், அதாவது திருமண பொருத்த சாஸ்திரத்தில் வருத்தம் இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்குது. திருமணம் ஆகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, திருமணத்திற்கு முன்னாடியே கணவருடைய செயல்பாடுகள், அந்த மணமகனுடைய செயல்பாடுகள், குண நலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி மணமகளுடைய திருமணத்திற்கு முன்பு மணமகளுடைய செயல்பாடுகள் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பாகவும் இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தத்தில் வந்து இன்னொரு சூட்சம் என்ன கேட்டீங்க அப்படின்னா, சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை அடங்காமல் இருக்கிறது, பெரியவங்க பேச்சை கேட்காம இருக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறணுங்கிற ஒரு எண்ணமோ அதற்குண்டான ஒரு அருகதையோ இல்லாமல் இருக்கிறது, எதற்குமே ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு சில வாலிபர்களை வந்து அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, இவருக்கு ஒரு கால் கட்டு போட்டால் சரியாக வரும்னு சொல்லுவாங்க. எதற்காக கால் கட்டு? கல்யாணம் அப்படிங்கிற ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பையன் திருந்திடுவார், பொறுப்பே இல்லாத பையனுக்கு பொறுப்பு வந்துடும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. வெறும் வாய்ப்பேச்சு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி திருமணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படி வந்து எதற்குமே உதவாத ஒரு ஆண்மகனை ஒரு பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வச்சால் கூட அந்த திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்மகன் எதற்குமே ஆகாமல் இருக்கக்கூடிய அந்த ஆண்மகன் எல்லோருக்குமே உதவக்கூடிய மகனாக மாறுறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதமாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி இந்த பையனை இந்த பொண்ணுக்கு வந்து நம்ம திருமணம் பண்ணி வைக்கும் பொழுது, இந்த பெண்ணு வந்து இந்த பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கும் பொழுது இந்த பையனுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். அதாவது இந்த உலகத்தில் வந்து ஆண் பிள்ளையாக பிறந்தாலும் அந்த ஆண் பிள்ளை வீண் பிள்ளையாக போகலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு மிகப்பெரிய விவரமாக சொல்லக்கூடிய பொருத்தம் தான் ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். ஒரு சில பெண்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லும் பொழுது ஆண்கள் அதை தட்டாமல் ஏற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்கம் இருக்கும் இல்லையா? அந்த மார்க்கம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்க்கம் அப்படிங்கிற ஸ்திரீ தீர்க்க பொருத்தத்தில் வந்து நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். நடவடிக்கைகள் சில பேர் திருமணத்திற்கு முன்னாடி நல்லவராக இருந்து திருமணத்திற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு தீய பழக்கங்களுக்கு ஆட்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்னாடி சொல்ல முடியாத கெட்ட பழக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட திருமணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நல்ல பழக்கங்களை நாடி வரக்கூடிய சூழல் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி திருமண காலத்துக்கு அப்புறம் வந்து அவர் நல்லவராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தீர்க்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய மார்க்கம் இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிறத நிச்சயமாகவே தெரிஞ்சிட்டு இருக்கலாம். பெண்ணு வந்து விளக்கேத்துது, மருமகள் வந்துட்டாங்க, நல்ல பொண்ணு அப்படிங்கிறத விட பொதுவாகவே அந்த பொண்ணு வந்து யோகமான பொண்ணு அப்படிங்கிறத விட அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் இந்த பையனுடைய வாழ்க்கையில் வந்து மறு ஜென்மம் எடுத்த மாதிரி மறு மலர்ச்சி கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு யோகம் வரும்னு சொல்லுவாங்க கிராமத்தில் பெரியவங்க. அதே மாதிரி கல்யாண வளர்த்தி அப்படிங்கிற ஒரு வளர்த்தி இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வளர்த்தி வளருவாங்க, கொஞ்சம் உயருவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. நீங்கள் கவனித்து ஆராய்ஞ்சு பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து கரை உருண்டை, அதாவது உங்களுக்குள்ள வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு பெருக்கெடுத்து கட்டி அணைத்து இழுக்கக்கூடிய, அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறத வந்து ததும்பக்கூடிய மிகப்பெரிய மார்க்கம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பில் வச்சிருக்காங்க. ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இருவருக்குள்ள எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இஷ்டம் குறையாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், நஷ்டம் வரலாம், அதிர்ஷ்டம் வரலாம். பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, பொதுவாகவே நிறைய பேர் சொல்லுவாங்க காசு பணம் இருந்தால் போதும் கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனையே வராது அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் காசு இல்லாத குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்திருக்கிறாங்க. காசு பணம் நிறையா கோடிக்கணக்கில் கட்டுக்கட்டாக காசு பணம் உள்ள குடும்பத்தில் கூட பிரச்சனை வந்து பிரிவு வந்திருக்கிற விஷயத்தையும் நம்ம மறுக்க முடியாது. ஆக காசு இருந்தாலும் பணம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருந்தாலும் உங்களை வந்து அம்போன்னு விட்டிருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயித்து காட்ட முடியும் யாராக இருந்தாலும் அப்படிங்கிற விஷயத்தை. அந்த மாதிரி திருமணத்திற்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, திருமணத்துக்கு அப்புறம் இருவரும் ஒன்று சேர்ந்து நன்றாக வாழ்ந்து ஜெயித்து காட்ட முடியுமாங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய பொருத்தங்களில் மிகப்பெரிய பொருத்தம் ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படிங்கிறது திருமண சாஸ்திரத்தில் அழுத்தமாகவே சொல்லப்பட்டிருக்கு.
சார், திருமணத்துல ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி இருக்கும், அவங்க ஒற்றுமையா இருந்தா அந்த வளர்ச்சி அவங்கள மேலோங்கி போக வைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்து விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார். என்ன நேயர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சியில ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் பத்தி சார் தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்திருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புது தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.